தமிழர்களின் வீரத்தை வெளிப்படுத்தும் போட்டியாக jallikattu போட்டி பார்க்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகை என்றாலே அதில் தென் மாவட்டங்களில் jallikattu போட்டியை தவிர்க்க முடியாது. காரணம், பாரம்பரியமாக jallikattu போட்டி நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் 350க்கும் மேற்பட்ட இடங்களில் jallikattu போட்டிகள் நடைபெற்றாலும் மதுரை மாவட்டத்தில் உள்ள பாலமேடு, அலங்காநல்லூர், அவனியாபுரத்தில் நடைபெறும் jallikattu போட்டிகள் தான் உலக புகழ் பெற்றவை ஆகும். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 2 வாரங்களே உள்ள நிலையில் காளைகளுக்கு அதன் உரிமையாளர்கள் முரட்டு பயிற்சி கொடுத்து வருகின்றனர். மாடுபிடி வீரர்களும் காளைகளை அடக்கும் பயிற்சியை பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் மதுரை மாவட்டம் பாலமேட்டில் வரும் 16ஆம் தேதி jallikattu போட்டி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் போட்டிக்கான அழைப்புதலும் வெளியாகியுள்ளது. போட்டிக்கான முழு ஏற்பாடுகள் நாளை முதல் தொடங்கும் என விழா குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதனால் jallikattu போட்டி விழா களை கட்டி உள்ளது. வீரர்களும் பொதுமக்களும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து வருகின்றனர்.